அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தீபிகா. நான் ஏழாம் வகுப்பு ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்போ இந்த கதை எ- எங்கள் தோட்டம் என்று சொல்கிற கதை சொல்ல போகிறேன். ஒரு பையன் வந்துட்டு சொல்கிறான், எங்களோட தோட்டம் வந்துட்டு சின்னதாகவும் இருக்காது, பெருசாகவும் இருக்காது, ஒரு அளவாக இருக்கும். அந்த அந்த தோட்டம் வந்துட்டு வட்டமாகவும் இருக்காது, சதுரமாகவும் இருக்காது. அது வந்துட்டு பாக்ஸ் இதாக இருக்கும். அந்த தோட்டத்தில் வந்துட்டு எல்லா எல்லாருமே காய்கறி, அஹ், கீரை அந்த மாதிரிலாம் விதைச்சாங்க. ஒரு பையன் வந்துட்டு நான் இன்னும் இன்னும் இன்னொன்ற பையன் வந்துட்டு கா கீரை விதைச்சான். அப்புறம் இன்னொரு பையன் ஆ, ஆ, மதி ஆ மதின்ற பொண்ணு வந்துட்டு தக்கா ஆஹா, ரீ ரீனான்ற பொண்ணு வந்துட்டு தக்காளி விதைச்சா. அதுக்கப்புறமா மாரின்ற பொண்ணு வந்துட்டு மிளகா விதைச்சா. இவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த காய்கறி எல்லாம் வச்சு ஒரு டிஷ் ரெடி பண்ணி ரவுண்டாக உட்காந்து ஒன்றா உட்காந்து சாப்பிட்டாங்க. அந்த ஸ்- அஹ் ருசிச்சு சாப்பிட்டக்கப்புறம் இந்த தோட்டம் தான் எங்களை எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்துச்சுன்னு சொன்னாங்க. Thank you.